அன்பர்களுக்கு வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருப்பெருந்துறை ஆவுடையார் திருக்கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மிக மிக அற்புதமான திருத்தலம், பார்க்க பார்க்க திரும்ப திரும்ப பார்க்கணுன்னு நினைக்கிற முக்கியமான திருத்தலம், ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம், அதிசயங்கள் நிறைந்த திருத்தலம். ஆத்மநாத திருக்கோவிலில் மூலவராக ஆதி அந்தம் இல்லாத ஆதிசிவன் ஆத்மநாதராகவும் தாயார் யோகாம்பாளாகவும் காட்சி தருகின்றார். இந்த கோவிலில் உள்ள சிவபெருமான் வடிவம் இல்லாமல் தல விருட்சமான குருந்த மர வடிவில் குடிகொண்டுள்ளார். இந்த குருந்த மரம் வடமேற்கு மூலையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சதுர வடிவ ஆவுடையார் மட்டுமே கருவறையில் அமைந்துள்ளது. அதன் மீது ஒரு குவளை சாத்தப்பட்டுள்ளது. அதில் குவளை உடலாகவும் அதற்கு உள்ளே இருப்பது ஆத்மாவாகவும் கருதப்படுகிறது. உடலுக்குள்ளே இருக்கும் ஆத்மாவை காப்பவராக இந்த ஈசன் ஆத்மநாத ஈஸ்வரன் என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார். இந்த திருக்கோவிலில் கருவறையில் ஈசன் அரூபமாகவும் அருவுருவமாக குருந்த மர வடிவிலும் உருவமாக மாணிக்கவாசகர் ரூபத்திலும் இருக்கின்றார். மிக மிக அற்புதமான திருத்தலம் இது. இந்த கோயிலோட வரலாறு சொல்கிறேன். ஆவுடையார் கோயில் பகுதி மக்களுடைய நிலத்தை குறுநில மன்னன் ஒருவன் பறித்து கொண்டான். மக்கள் பேரரசரிடம் அந்த நிலத்தை வாங்கி தர வேண்டி முறையிட்டனர். ஆனால் குறுநில மன்னனோ அந்த நிலம் தன்னுடையது என்று மக்களிடம் வாதாடினான். இந்த நிலமானது மக்களுடையது என்பதற்கு ஏதாவது சாட்சி இருக்கிறதா என்று கேட்டார் மன்னர். மன்னனை எதிர்த்து நிற்க முடியாத மக்கள் சிவபெருமானை நாடினர். அந்த நிலம் மக்களுடையதுதான் என்ற உண்மையை சிவபெருமான் தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்று கோவிலில் வந்து முறையிட்டனர். சிவபெருமான் மாறுவேடத்தில் பேரரசனிடம் சென்றார். பேரரசனின் சபையில் குறுநில மன்னனும் மாறுவேடத்தில் வந்த சிவபெருமானும் இடையே வாக்குவாதம் நடந்தது. மாறுவேடத்தில் வந்த சிவபெருமான் குறுநில மன்னனை அழைத்து, மன்னா, உன்னிலம் எந்த தன்மையுடையது என்று கேட்டார். அதற்கு அந்த குறுநில மன்னனோ அது வறண்ட பூமி என்று கூறினார். மாறுவேடத்தில் வந்திருந்த சிவபெருமான் அதனை மறுத்தார். பேரரசே, அது செழிப்பான நிலம் என்பதற்கு என்னிடம் ஆதாரம் உண்டு. நிலத்தை தோண்டும் போது நீர் வரும் என்றார். அதன்படியே நிலத்தை தோண்ட நீர்வரத்து வெளிப்பட்டது. குறுநில மன்னன் தலைகுனிந்து மக்களிடம் நிலத்தை ஒப்படைத்து விட்டான். சிவன் தண்ணீர் காட்டிய அந்த இடம் இந்த கோயில் இருக்கும் சற்று தூரத்தில் இருக்கின்றது. இந்த பகுதியை கீழே நீர்க்காட்டி என்று அழைக்கின்றனர். இந்த நிகழ்ச்சியை பஞ்சாட்சர மண்டபத்தின் மேல் விதானத்தில் ஓவியமாக வரைந்துள்ளனர். அதேபோல தட்சனின் யாகத்திற்கு சிவனை மீறி சென்றதற்கு மன்னிப்பு பெறுவதற்காக அம்பாள் இத்தலத்தில் அரூப வடிவத்தில் தவம் செய்தாள். எனவே இங்கு அம்பாளுக்கும் உருவம் இல்லை. அவள் தவம் செய்தபோது பதிந்த பாதத்திற்கு மட்டுமே பூஜை நடைபெறுகிறது. இந்த கோவிலில் வந்து வேண்டிக் கொள்பவர்களுக்கு குரு பலன் கூடி வரும். மாணிக்க வாசகருக்கு ஈச ஈசனே குருவாய் வந்து உபதேசித்த தலம் என்பதால் இத்தலத்தில் வந்து வழிபட்டால் கல்வி சிறந்து விளங்குவதோடு சிறந்த ஞானத்தையும் பெற்றலாம். தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, குழந்தை வரம், திருமண வரம் வேண்டியும் பக்தர்கள் இத்திருத்தலம் வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்க்குற இடம்தான் குருந்த மர நிழலில் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் உபதேசித்த இடம். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலங்க இது. வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது பார்க்க வேண்டிய கோயில்களில் இந்த கோயில் மிகவும் முக்கியமான கோயில். பல அதிசயங்கள் நடந்த திருக்கோயில் இது. இந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசு. ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில். இந்த கோயிலோட மண்டபத்துக்குள்ளே இருக்க ஒவ்வொரு சிற்பமும் எத்தனை வாட்டி பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட அழகு வாய்ந்த திருத்தலங்க இது. புழுங்கல் அரிசி சாதம் வடித்து ஆவியுடன் சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். ஆவுடையார் கோவிலில் மூலஸ்தான சிவனுக்கு பின்புறத்தில் வெள்ளை, சிவப்பு, பச்சை ஆகிய நிறங்களில் மூன்று தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. வெள்ளை நிறம் சூரியன், சிவப்பு நிறம் அக்னி, பச்சை நிறம் சந்திரனாக கருதப்படுகிறது. சுவாமிக்கு இங்கு சிலை இல்லை என்பதால் அவரது மூன்று கண்களை குறிக்கும் விதமாக இந்த தீபங்கள் ஏற்றப்படுகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான திருத்தலங்க இது. ஆவுடையார் கோயிலில் இருக்க ஒரு சிவனை தான் குதிரை சாமின்னு அழைக்கிறாங்க. மாணிக்கவாசகருக்காக சிவபெருமான் குதிரைகளுடன் மதுரைக்கு சென்று அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் ஒப்படைத்தார். குதிரை மீது சென்ற சிவன் இக்கோவிலில் பஞ்சாட்சர மண்டபத்தில் இருக்கின்றார். இவரை குதிரை சாமி என்று அழைக்கிறார்கள். தலையில் கொண்டை, குதிரை வீரன் அணியும் ஆடை, கையில் சவுக்குடன் வித்தியாசமாக வடிவில் காட்சி தருகின்றார். குதிரை கீழே நரிகளும் உள்ளன. இவருக்கு அசுவநாதர் என்ற பெயரும் உண்டு. ரொம்ப ரொம்ப சிறப்பான திருத்தலம். இந்த கோயிலோட சிறப்பும் வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த கோயில் நம்ம போயிட்டு வந்தோன்னா மனசுக்கு ஒரு நிம்மதி, எதுலேயும் ஒரு தெளிவு. இந்த கோயிலை சுற்றி வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அதே போல் இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு போனோன்னா நமக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். நம்ம நிச்சயம் இந்த கோயிலுக்கு போனோன்னா சட்டுன்னு பார்த்துட்டுலாம் வரவே முடியாது. சிறப்பு கைடு வச்சு பார்த்தா தான் இந்த கோயிலே நமக்கு புரியும். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த திருத்தலங்க இது. தேவிப்பட்டினத்தில் நவகிரகங்கள் கடலில் இருப்பாங்க. சுசீந்திரத்தில் மேற்கூரையில், அதாவது சீலிங்கில் இருப்பாங்க. இந்த கோயிலில் நவகிரகங்கள் தூண்களில் இருக்காங்க. ஆவுடையார் கோவிலில் நவகிரக சந்நிதி இல்லை, ஆனால் நவகிரக தூண்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஆவுடையார் கோயிலுக்கு எப்படி போகணுன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து அறந்தாங்கி தென்கிழக்கில் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த கோயில் இருக்குது. திருவாசகம் அனைத்து பாடல்களிலும் திருப்பெருந்துறைன்னு தான் இந்த கோயிலை சொல்கிறாங்க. இப்போது இந்த கோயிலை திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில்னு சொல்கிறாங்க, ஆவுடையார் கோயில்னு சொல்கிறாங்க, ஆத்மநாதர் திருக்கோயில்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம். உங்களுக்கு நேரம் கிடச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட தலை சிறப்பும் வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அதே போல் இந்த கோயிலுக்கு போய் ஒரு கைடு வச்சுட்டு கோயிலை சுற்றி பாருங்கள். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கோயிலான்னு ஆச்சரியப்படுவீங்க. அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க திருத்தலம் இது.
எல்லோரும் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான திருத்தலங்களில் இந்த கோயிலும் உண்டு. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். நன்றி, வணக்கம்.